கோவில்பட்டி இருபதாவது வார்டு பகவத்சிங் தெருவில் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதை அப்பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். உடனடியாக சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இருபதாவது வார்டு பகவத்சிங் தெருவில் சாலை குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. மேலும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. கடந்த ஐந்து வருட காலமாக சிமெண்ட் சாலை இல்லாமல் அப்பகுதி மக்கள் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம், நகராட்சி ஆணையர் நிர்வாகத்திடமும் அப்பகுதி மக்கள் சாலை அமைத்து கொடுக்குமாறு கோரிக்கை மனுவை கொடுத்துள்ளனர். இதில் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் உடனடியாக சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.